அதை சோழ மின்சார திணைக்களத்துக்காக கொடுக்கின்றார்கள். அப்போ அதில் நாங்கள் என்ன செய்திருந்தோம், அந்த வலையமைப்பு ஆகி நாங்கள் குச்சவெளியில் ஒரு எல்டிஆர் அவர்களுக்கு டிடிசி சட்டத்தரணி வந்த
உரிமை ஆணையாளர் வாரதாக வந்து கேள்விப்பட்டு அவருக்கு நாங்கள் எங்களோட காணி சம்பந்தமான பிரச்சனை
அப்போ நாங்கள் நிறையவே கேட்டிருந்தாங்க. எக்கச்சக்க காசு போகுமே அப்படின்னால மூன்று சங்கங்களுமாக இணைந்து பன்னெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கட்டினா பிறகு எங்களுக்கு என்றால் கொழும்பு தமிழ் அபிவிருத்தி திணைக்களம் எங்களோட விவசாய நிலத்தை எந்த வகையில் விடுவிப்பு செய்து உங்களுக்கு அனுமதி தந்திருக்கு. சம்மதத்தை பெறும் பட்சத்தில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, நீங்கள் அந்த நிலத்தை சோழப்பாவுக்கு கொடுக்கலாம் என்பதை அவர்
நான் கதைகளை கேட்டு ஏமாந்து வீடுகளுக்கு வந்த வரலாறு தான் இருந்ததே தவிர நல்லதாக எதுவும் முடியவில்லை. அதுதான்
இன்னொன்று நீங்கள் ஒரு மகஜரோட கொடுத்தாங்க
மகஜர் வந்து நாங்கள் இதுக்கு தானே கொடுத்து நாங்கள்.
அது ஒரு நல்ல ஒரு செயற்பாடு தானே, செயற்பாடு தானே.
அது என்ன தவிர திருகோணமலையில் வந்து.
வணக்கம். நான் தாமோதரம் பிரதீபன், மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய தினம் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிழக்கு மாகாணத்துக்கான ஒரு காணி மீட்பிற்குரிய ஒரு ஒன்றிணைப்பை செய்திருக்கின்றோம். இது இன்றைய தினம் இரண்டாவது கூட்டமாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக மாகாணத்திற்கான ஒரு பொறுப்பாளரையும் நியமித்திருக்கிறோம். அந்த மாகாணத்திற்குரிய பொறுப்பாளராக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய செயற்பாடுகளாக நாங்கள் எதிர்வருங்காலங்களிலே இந்த கிழக்கு மாகாணத்திலே தமிழ் பேசும் மக்களுடைய காணிகள், அரச காணிகள், தனியார் காணிகள், அவர்களுடைய பொது சொத்துக்கள், வயல் நிலங்கள், ஆலயம் சார்ந்த காணிகள் போன்ற காணி அபகரிப்புகளை ஒவ்வொரு பெயர்களிலும் ஒவ்வொரு திணைக்களங்களினாலும் ஒவ்வொரு முறைகளாலும் மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசுகளுக்கு உட்பட்டும் தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற அபகரிப்புகளை நிறுத்துவதற்கு, அதேபோன்று இடம்பெற்றிருக்கின்ற அபகரிப்புகளிலே இருந்து காணிகளை மீட்பதற்கும் இனியும் அவ்வாறான அபகரிப்புகள் இடம்பெறாமல் தடுப்பதற்குமான ஒரு கட்டமைப்பாக இந்த கட்டமைப்பை மாகாணம் தழுவியதாக உருவாக்கியிருக்கிறோம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே பொத்துவில் தொடக்கம் தென்னமரவாடி வரைக்குமான தமிழ் பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற இந்த பிரதேசங்களிலே தொடர்ந்தும் பல்வேறு வழிகளிலும் பல லட்சம் ஏக்கர் காணிகள், சுமார் நான் நினைக்கிறேன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ஏக்கருக்கும் அதிகமான காணிகள், இது ஒரு அண்ணளவான கணக்கு, அபகரிக்கப்பட்டிருக்கிறது பல்வேறு திணைக்களங்களாலும் பல்வேறு பெயர்களாலும். இது தொடர்கதையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனால் இந்த விடயங்களை தடுப்பதற்கு அல்லது உரிய திணைக்களங்களோடு பேசி அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து அந்த விடயங்களை ஆவணப்படுத்துவதற்காகவும் அந்த ஆவணப்படுத்தல்களின் அடிப்படையிலே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவுமே இந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். உதாரணமாக திருகோணமலையை எடுத்துக்கொண்டால் தென்னமரவாடி, கன்னியா, முத்துநகர் போன்ற பல்வேறு பிரதேசங்களையும் நாங்கள் குறிப்பிட முடியும். அதே போன்று மட்டக்களப்பிலே வாகரை வெருகல் தொடக்கம் மயிலத்தமடு மாதவனை, அண்மையிலே வெல்லாவெளி உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களிலும் தொல்லியல் எல்லைக்கற்கள் இடுகின்ற ஒரு பணி இடம்பெற்று காணி அபகரிப்பு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதுபோல் அம்பாறையிலே தொட்டாச்சுருங்கி வட்டை, வட்டமடு, அதே போன்று பல்வேறு பிரதேசங்கள் அம்பாறை மாவட்டத்திலும் இவ்வாறு தொடர்ந்தும் இந்த காணி அபகரிப்பு பணி மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு தரப்புகளாலும் மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், எதிர்க்கின்றோம். அதற்குரிய நிவாரணங்களை இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசிடமும் இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சர்வதேச கட்டமைப்புகளிடமும் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து விரைவிலே இந்த கட்டமைப்பின் ஊடாக அதற்குரிய அலுவலக ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
இல்லை, நான் திருகோணமலை மாவட்ட இணைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். பெயர் ஷஹீலா சபருல்லா. எமது நில மீட்புக்கான வலைய அமைப்பில் திருகோணமலை மாவட்டத்தில் புல்மோட்டை குச்சவெளி தொடக்கம் மூதூர் வரைக்கும் நிலங்கள் வன இலாகா, இலங்கை துறைமுக அதிகார சபையினர், தொல்லியல் திணைக்களம், வன வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களம், சுற்றுலாத்துறை இது போன்ற பல்வேறு திணைக்களங்களால் மக்களின் வாழ்வாதார பூமிகளாக காணப்படுகின்ற நிலங்கள், ஆலய தலங்கள் இவையெல்லாம் அபகரிக்கப்பட்டு அவை மக்களிடமிருந்து அவருடைய ஜீவனோபாய வாழ்வாதாரத்தை பறித்து கொள்கின்றன. எனவே நாங்கள் இந்த வலையமைப்பின் ஊடாக ஒன்றிணைந்து எங்களுடைய நிலங்களை மீட்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதில் இணைந்து செயற்படுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். மற்றும் உதாரணமாக வெருகல் வட்டவானை பகுதியிலே அந்த மக்களின் வாழ்நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது தொல்லியல் திணைக்களத்தினால். அதுபோல குஞ்சரப்பன் குளம் என்று சொல்லப்படுகின்ற மூதூருடைய பகுதியிலே அந்த மக்களுக்காக வழங்கப்பட்ட தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே வழங்கப்பட்ட அந்த நில பெர்மிட்டுகள் அவையெல்லாம் அந்த மக்களுக்கு வழங்கப்படாமலே அது ரத்து செய்யப்பட்டு அங்கே வன இலாகாத்துறையினரால் அந்த இடங்களெல்லாம் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றை அந்த மக்களுக்கு மீட்டு கொடுப்பதில் எங்களாலான முயற்சிகளை செய்வோம் என்று இந்த இணைந்து செயற்படுவோம் என்றும் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இந்நேர பணிவுகள். நான் மட்டக்களப்பு மாவட்டம் மனித உரிமை செயற்பாட்டாளர் தட்சணாமூர்த்தி நவஜோதி. இந்த கிழக்கு மாகாண நில உரிமை அமைப்பானது இப்போ கடந்த மாதம் திருகோணமலையில் நாங்கள் அங்குரார்ப்பணம் செய்து வைத்தோம். இரண்டாவதாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்றைய தினம் இந்த கூட்டமானது இடம்பெற்றது. இதில் நாங்கள் வந்து இணைப்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். அந்த ரீதியில் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளராக என்னை தெரிவு செய் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை பார்த்தோமானால் நில அபகரிப்புகள் வந்து கூடுதலான முறையில் இந்த திணைக்களங்களாலும் மற்றது அதிகார சபைகளாலும் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ரீதியில் பார்த்திங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய விவசாய காணிகள் மற்றும் எங்களுடைய மக்களுடைய அவங்க பூர்வீகமாக வாழ்ந்து வந்த அவர்களுடைய காணிகள், அதே நேரம் எங்களுடைய பூர்வீக வணக்க ஸ்தலங்கள், இப்படியான இதுகளெல்லாம் இந்த திணைக்களங்களுக்கூடாக அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரம் இந்த மேய்ச்சத்தரை, அதாவது மயிலத்தமடு மாதவனை மேல்ச்சத்தரையை பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று வருடங்கள் கடந்தும் இன்றைய நிலையிலும் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தீர்வு இன்று வரையும் அது கிடைக்கப்பெறவே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகார வாகரை பிரதேசமான அங்கு வந்து வனைலாகா அவர்களால் அந்த காணிகள் வந்து அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கிருக்கிற பூர்வீக குடிகளின் காணிகள் அபகரிக்கப்பட்டது அண்மை கா காலத்தில் தெரிந்திருக்கும். அந்த காணிகளும் இன்று வரைக்கும் அவர்கள் அவர்களுக்கு கைய கையகப்படுத்த இயலாமலுக்குத்தான் இந்த அரசாங்கம் தொடர்ந்து பயந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணி அபகரிப்பு முற்றுமுழுதாக எங்களுடைய மாகாணத்தில் அது இல்லாமல் போக வேணும் என்று நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். அதே நேரம் நாங்கள் இந்த வலையமைப்பின் ஊடாக எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களுக்கான எங்களால் முடிந்த இந்த தீர்வுகளை நாங்கள் பெற்று கொடுப்பதற்காக ஒன்றிணைந்துள்ளோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் துயிலேஸ்வரன் மதியரசி. நான் அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட உட்பட்ட கஞ்சுடியாறு கிராமத்திலிருந்து வந்திருக்கின்றேன். இங்கு அதில் மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் ஊடாக விவ சூழலியல் விவசாயத்தை நஞ்சற்ற உணவு உற்பத்தியை எவ்வாறு மேற்கொள்வது தொடர்பான மக்களிடையான சில செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதுடன் தற்போது கிழக்கு மாகாண நில உரிமை மீட்டெடுப்போம் என்ற வலையமைப்பின் கீழ் அம்பாறை மாவட்ட இணைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். இந்த வகையில் விவசாயிகளின் காணிகளை வனலா திணைக்களங்கள் மற்றும் தொல்லியல் திணைக்களங்கள் சுவீகரித்து வருவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சுவீகரிப்பிலிருந்து அந்த காணிகளை மீட்டெடுப்பதற்கு இந்த கிழ அந்த கிழக்கு மாகாண நில உரிமை மீட்டெடுக்கும் என்ற வலையமைப்பின் ஊடாக சில நடவடிக்கைகளை செய்து அவர்களுக்குரிய அந்த காணிகளை மீட்டெடுப்பதற்குரிய செயற்பாடுகளிலே ஈடுபடுவோம் என கூறிக்கொள்வதோடு, இந்த காணிகளை விவசாய காணிகளை மீட்டெடுப்பதன் ஊடாக அந்த கிராம விவசாய மக்களின் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதிகளவிலான விவசாய உற்பத்திகளையும் அவர்களால் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் அந்த காணிகளை வனலா திணைக்களத்திற்கு திணைக்களத்தினால் சுவீகரிக்கப்பட்ட காணிகள் மற்றும் மயான பூமிகள் என்பன அங்கு சுவீகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வலையமைப்பின் ஊடாக அந்த காணிகளை மக்களுக்கு மீட்டெடுக்க மீட்டெடுத்து கொடுப்பதற்கு என்னால் இயலுமான பணிகளை நான் மேற்கொண்டு எதிர்காலத்தில் சிறந்ததொரு விவசாய வாழ்வாதார த்தை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவேன் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
நிர்மாண வேலையை செய்து எங்களை அந்த அன்றைய தினம் இதுக்குள்ளேயும் வரவிடாமல், ஆனால் அன்று எம்பிபி வேறு விதமாக ஒரு நகர்வு நகர்த்தி பிரஜா அந்த அமைப்பை ஒன்று உருவாக்குறதுக்காக என்பிபி அமைப்பு ஊடாக வந்து அந்த கல் எடுக்கிறதுக்கு புற வாரதாக சொன்னாங்க.